தமிழ் சினிமாவில் நிறைய படங்களில் சப்போர்ட்டிங் ரோல்லையும் காமெடி ரோல்லையும் ஆக்ட் பண்ணவர் தான் ஆக்டர் msbaskar. msbaskar இவங்களுடைய மகள் ஐஸ்வர்யா. அண்ட் ஐஸ்வர்யா அவர்கள் நிறைய படங்களில் டப்பிங் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்க நிறைய சீரியல் ஆக்ட்ரஸ் மற்றும் தமிழ் சினிமாவை சேர்ந்த நிறைய ஹீரோயின்ஸ்க்கு டப்பிங் பண்ணியிருக்காங்க. ஐஸ்வர்யா அவர்கள் 2021 நகுல் அப்படிங்கக்கூடிய அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஐஸ்வர்யா அவர்கள் இப்போ 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஹாப்பி நியூஸ் அவங்களுடைய ஃபேன்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் ஐஸ்வர்யா அவர்கள் இப்போ 9 மந்த்ஸ் கிட்ட ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அண்ட் ஐஸ்வர்யா அவங்களுடைய வளைகாப்பு ஃபங்க்ஷன் இப்போ ரீசெண்டாக ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களுடைய வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு போய் நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே ஐஸ்வர்யா அவர்கள் இப்போ ரீசெண்டாகவும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதோட ஐஸ்வர்யா அவர்கள் அவங்களுடைய வளைகாப்பு முடிஞ்சு அவங்களுடைய அப்பா வீட்டுக்கு அவங்களுடைய ஃபேமிலி யாருமே அவங்களே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அங்கே வச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆர்த்திட்டு வரவேற்கக்கூடிய அந்த ஒரு க்யூட்டான வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்காங்க ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா அவர்கள் நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு இவங்களுடைய ஃபேன்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பல பேர் இவங்களுக்கு விஷஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. msbaskar அவங்களுடைய மகள் ஐஸ்வர்யா அவங்களுடைய இந்த வளைகாப்பு ஃபோட்டோஸ் எல்லாமே பார்க்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.